ஹலோ பெட்டிக்கிற அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
என்னம்மா நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கீங்களா? சிரிச்ச முகமா இருக்கீங்களே மாமா. வணக்கம் மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க மாமா? ஏன் வரும்போது நாமத்தோட வரீங்க, எப்படி யாரும் போட்டக்கூடாதுன்னா? அண்ணா வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா பொருளும் கொண்டு வந்துருக்கீங்கல்ல, நாடகம் முடியட்டும். அண்ணா வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களா எப்படி இருக்கீங்க? அண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம். வீடியோ எடுக்கிற அண்ணே உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்குறேன். எனக்கு வந்த வழி ஆரம்பிச்சுட்டு பசமுள்ள பாண்டியரு
பசமுள்ள பாண்டியரே
பட்டுக்கட்டும் பவளடி ஆடு விளையாடு ஒரு மேடை போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பசமுள்ள பாண்டிய பாட்டு கட்டும்
பாண்டியரே பவளரே
நெத்தியில வட்டப்பட்டு மச்சிக்கிட்டே இஷ்டப்பட்டு,
ஆமா
நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு, முத்தமீனா வாங்கிக்கட்டு வாங்கிக்கட்டு கூறப்பட்டு, கண்ணால நூறு வெள்ள போடுகிற பொம்பளை உள்ளூர ஊருதைய தேய்ப்போம்.
கொண்டு வச்சு
கண்ணால நூறு வெள்ள போடுகிற பொம்பளை உள்ளூர ஊருதையா முத்தாரந்தா வித்தாரந்தா அரையா
பசமுள்ள பாண்டியரே பவளரே
பசமுள்ள பாட்டு கட்டும் கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினம்,
ரத்தினமே
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச
ரத்தினமே
நிக்கிறைய விட்டு புட்டு ஒரு ஊரா ஒரு ஊரா சுத்துறமே. கட்டான காலையிலு காலை இந்த அம்பல நிக்காம கனவு வரும் ஒண்ணு. கட்டான காலையிலு காலை இந்த அம்பல நிக்காம கனவு வரும்.
ஒன்னானே
முத்தாரந்தா வித்தாரந்தா பசமுள்ள பட்டு கட்டும் பாவலரு.
வன்னியரே பாவலரே.
ஆத்தாடி நான் முடிச்சாலும் நீங்க முடிக்கிற மாதிரி இல்லையே. என்ன மாமா நேத்திலிருந்து கிளம்புனது என்ன அடங்கலையோ? உங்களுக்கு எதுவும் பிடிக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா நீ பாடுறது.
என்ன பிடிச்சிருக்கு? மனசுக்கு பிடிச்சிருக்கா? அண்ணே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் அப்படி கேக்குறீங்க?
தங்கச்சி
அண்ணே நம்ம என்ன வேலையா வந்திருக்கோம்னே, நம்ம என்ன வேலையா வந்திருக்கோம் சொல்லுங்க. நீங்க நீ ப்ரோக்ராம் கூட்டி வந்த மாதிரி தெரியல. ஏன் கேக்குறேன்னா, ஆமா சந்தோஷமா இருக்கீங்களா? நல்ல சந்தோஷங்கிற கடுப்பா சொல்றாதையும்.
சத்தியோ,
ஓ
அது பேரு பிரியோ, உன் பேரு சத்தியோ.
ஏன் சொல்றேன்னா சந்தோஷப்படலாம்னு கேட்கிறேன் உங்களை. படுத்தவா?
கண்டிப்பா.
நேத்து மாதிரி பாடா படுத்திடுவோம் அப்புறம். பரவாயில்லையா? எங்கிட்டாவது ஆளு நம்மளை விழுந்து தொலைச்சிடாம. ஐயோ அவருக்கு முடி இடம் கொடுங்க உட்காரட்டு. உங்க ஃப்ரெண்டா? ஒன்னா படிச்சல ரெண்டு பேரும்? ஆமா அப்படித்தான் பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும். மெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தல
மத்தத வெளியே சொல்லலாமா?
மெத்தல மடிச்சு கொடு மாமா, மெத்தல
மத்தத வெளியே சொல்லலாமா?
முட்டை பார்த்து நீங்க புட்டி போடு, பாம்ப கொஞ்சம் கிளி போடு, மேலும் கீழும் உதட்டுக செவக்கடு வெத்தல உங்க வெத்தல வெத்தல மடிச்சு கொடு, மத்தல வெளியே
மடிச்சு கொடு வானே, மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
பாட பார்த்த நஞ்சை இப்ப புஞ்சையாச்சு.
ஏ வானம் பார்த்த லஞ்சம் இப்ப புஞ்சையாச்சு,
ஆமோ
வானம் பார்த்த லஞ்சம் இப்ப புஞ்சையாச்சு.
ரொம்ப ஆர்வப்பட்டானே புஞ்சையில. பாட பார்த்த நஞ்சை புஞ்சையாச்சு, பாடுபட்ட சாதிப்பட்டு பஞ்சமாச்சு, சொருகில தண்ணியில என்ன பேச்சு, அஞ்சு ஆண்டு திட்டமெல்லாம் எங்க போச்சு, காமாச்சு எதுக்கு ஆராய்ச்சி?
போட ஏ காமாச்சி, எதுக்கு ஆராய்ச்சி?
மாமா சாமத்தில பாத்துக்க சங்கத்திய கேட்டுக்க, சாமத்தில சங்கத்திக்க சங் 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 சங். எப்பா என்ன அதுக்கு மட்டும் இவ்வளவு அழுத்தமா வச்சுக்கிறீங்க?
அந்த சங்கு எடுத்து காமி, சங்கு சங்குங்குது.
சங்கதி இருக்கு உங்கள்டையும் பாருங்கய்யா. இழுக்கவா? இழு பொறுமையா போடுவோமா? பொறுமையா போடுங்க சந்திரமாமா. ஒரு கிளாஸ்மேட் வருத்தப்படுறாருல. வண்ணம் பார்த்த நஞ்சை இப்போ புஞ்சையாச்சு,
போடு வானம் பார்த்த லஞ்சம் எப்போ புஞ்சையாச்சு.
அருளே போசு எது இல்லைன்னா ஏத்துக்க மாட்டேங்கிற.
ஏங்க வரவா? என்ன அமைதியாட்டிங்க? ஒரு மரியாதைக்கு. அண்ணே வரவானே.
வா சத்தியோ சத்தியோ.
அண்ணே ஒரே யோசனையில இருக்காரு.
ஏமா
வர சொல்லு, வர சொல்லுவோமா வேணாமா, இல்ல வந்த வழியிலே போவோமா இருப்போமா?
நீ வாடா தங்கச்சி, நீ வாடா தங்கச்சி, நீ வாடா.
எப்படி அண்ணன் பாரு, வாடா என் தங்கச்சின்றாரு.
டான்ஸ் ஆடி தானே வர போற.
ஆமா, வேற என்ன பண்ண போறீங்க வந்து?
ஆமா வாடா சத்தியோ.
இன்னைக்கு அமுக்குங்கண்ணா. ஆடே, இவ்வளவு அழகா வாசிக்கிறீங்களே. வரும்போது அந்த கையில எங்க வச்சிருந்தீங்க?
கையெல்லாம் கன்னத்துல வச்சிருந்தேன்.
உன் கை மட்டும் ஒரு சும்மா இருக்காதே, பணமரத்த கை. அண்ணன் நீங்க பேக்கில் தான் வச்சிருந்தீங்களா?
ஓஹோ
எதுக்கெல்லாம் வச்சுக்கோங்க. ஸ்டைலு ஸ்டைலுதான், சூப்பர் ஸ்டைலுதான், ஸ்டைலுக்கேத்த மயிலு நானுதான். பிகரு பிகரு தான், சூப்பர் பிகரு தான், பிகருக்கேத்த மயிலு நானுதான். டச்சு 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 என்ன டச்சு மீ, கிச்சு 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 என்ன கிச்சு மீ, அட 7 மணிக்கு மேல நானே இன்ப ஸ்டைலு ஸ்டைலுதான், சூப்பர் ஸ்டைலுதான், ஸ்டைலுக்கேத்த மயிலு நானடா.
லட்சுமி.
மாமரதேமா, நீங்க எப்படி பெண்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா மாமா? சாமியார் மாதிரி இருக்கீங்களே, கழுத்துல ஒரு பாசி, நெத்தில ஒரு நாமம், சும்மா போட்டிருக்கீங்களா? போலி சாமியாரா நீங்க? சும்மா வரவா அண்ணே போவா.
போமா போமா.
ஏனே நீ எங்க போனா அவசரத்திலே இரு, அவசரத்துக்கு பிறந்தவர். சின்ன ராசாவே, பொறுமையா தான் போகணுமா? உன் ஃப்ரெண்டு சொல்றாரு பாரு. சின்ன ராசாவே சிட்டரும்பு ஒண்ணு கடிக்குதா, ஒண்ணு சேராம
அடிக்கடி ராத்திரி துடிக்குதா
வாங்கின பூவும் பத்தாது, வீசுற காத்தோ நிக்காது, ஆட முச்சுக்கு முச்சுக்கு ராவலா பெச்சுக்கு ராசாவே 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 சிட்டரும்பு ஒண்ணு புடுங்குதா புடுங்கட்டும்.
ராசாவே, சிட்டரம்பு ஒண்ணே கடி புடுங்குதா.
கண்ணங்கரன்னு வச்சிருக்கீங்க, என்ன வச்சிருக்கீங்க? அதை ஏறிட்டு வந்த கிளவட்ட கல்லா? கேட்கிறோம் சைஸே சரியில்லையே. அண்ணே ஆள்றவுண்டு வரவா? போற மாதிரி ஒன்றும் இல்லை, பார்க்குற மாதிரி ஒன்றும் இல்லை, அவர் யாருக்கும் காட்டுறதும் இல்லை. கண்ணங்கரைன்னு கடைஞ்சி எனக்கு கேட்டேன், அது கல்லாம் இலவட்ட கல்லாம், வேற என்னமோ நினைச்சிட்டேன். ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, ஆள மாயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா ஏ மாமா, ஓரோ சானா உன்னோடு பேராசாமி வந்தாரு ஏ செல்ல குட்டி, ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா. அதை நான் பார்த்ததுதான். அதுல சங்கு வச்சிருந்தீங்களே,
சங்கு மேல அவ்வளோ ஒரு கண்ணா இருக்கு.
ஊரு ஊருக்கு சங்கோட தெரியல, ஏன் தெரியலையே எப்படி?
என்ன சங்குன்னா ரொம்ப பிடிக்கும் போலயே.
அது உள்ள பேக்குள்ள இருக்குனே, நீங்க வச்சிருந்த பேக்குள்ள இருக்கா? அப்பப்போ எடுத்து ஊதுங்க, அப்பதான் கிளுகிளுப்பு உண்டாகும். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம்.
சிட்டாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தார.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம், அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம், மயிலாட வந்தாலாம், மயிலாட வந்தாலாம்.